நடிகர் சிங்கமுத்துவுக்கு எதிராக வடிவேலு தொடர்ந்த அவதூறு வழக்கில் வழங்கப்பட்ட தடை உத்தரவு நீக்கப்பட்டிருப்பதாக அண்மை தகவல் வெளியாகியிருக்கிறது. நடிகர் சிங்கமுத்துவுக்கு 2500 ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டிருக்கிறது. தன்னை பற்றி அவதூறு பேசியதற்காக 5 கோடி ரூபாய் மான நஷ்ட ஈடாக வழங்கக் கோரி நடிகர் வடிவேலு வழக்கு தொடர்ந்திருந்த நிலையில் தற்பொழுது நடிகர் சிங்கமுத்துவுக்கு 2500 ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். நடிகர் சிங்கமுத்துவுக்கு 2500 ரூபாய் அபராதம் விதித்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. வடிவேலுக்கு எதிராக அவதூறாக பேசியதாக வடிவேல் தொடர்ந்த வழக்கில் தற்பொழுது நீதிமன்றம் உத்தரவு ஒன்றை பிறப்பித்திருக்கிறது. பதிலுரை தாக்கல் செய்யாததால் நடிகர் சிங்கமுத்துவிற்கு தடை விதித்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி இணைப்பில் இருக்கிறார். கிருஷ்ணமூர்த்தி, வணக்கம். முழு விவரங்கள்.
வணக்கம். சமூக வலைதளங்கள் மற்றும் யூடியூப் சேனல்களுக்கு நகைச்சுவை நடிகர் சிங்கமுத்து அளித்த பேட்டியில் தன்னை பற்றி அவதூறாக பேசியதற்காக 5 கோடி ரூபாயை மான நஷ்டஈடாக வழங்க வேண்டும் என்று சிங்கமுத்துக்கு உத்தரவிடக் கோரி நடிகர் வடிவேல் தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த வழக்கு ஏற்கனவே நீதிபதி ஜெயச்சந்திரன் முன்பு விசாரணை வந்தபோது நடிகர் வடிவேலுக்கு எதிராக இனிமேல் அவருக்கு அவதூறு பரப்பு ஏற்படுத்தும் வகையில் எந்த ஒரு கருத்தையும் தெரிவிக்க மாட்டேன் என்று நடிகர் சிங்கமுத்து தரப்பில் உத்தரவாத மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அதில் நடிகர் வடிவேலுக்கு எதிராக அவதூறான மற்றும் தவறான எந்த ஒரு தகவல்களையும் வாய்மொழியாகவோ எழுத்துப்பூர்வமாகவோ டிஜிட்டல் முறையிலோ வெளியிடப் போவதில்லை என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதை பதிவு செய்து கொண்ட நீதிபதி ஜெயச்சந்திரன் இடைக்கால மனுவை முடித்து வைத்து உத்தரவிட்டிருந்தார். இந்த நிலையில் பிரதான சிவில் வழக்கானது விசாரணையின் போது சிங்கமுத்து தரப்பில் ஆஜராகி பதிலுரை தாக்கல் செய்யப்படாத நிலையில் அவருக்கு எதிராக ஒருதலை பட்சமாக தடை உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டது. இந்த உத்தரவை எதிர்த்து நடிகர் சிங்கமுத்து சார்பில் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த மனுவில் தனக்கு 67 வயதாகிவிட்டதாகவும் உடல்நலக் குறைவால் சிகிச்சை பெற்று வருவதாகவும் அதனால் அந்த காரணமாகவே வழக்கில் பதிலொலி தாக்கல் செய்ய முடியவில்லை என்று அந்த மனுவில் தெரிவிக்கப்பட்டது. எனவே தனக்கு வழங்கப்பட்ட தடை உத்தரவை நீக்க வேண்டும் என்றும் அந்த மனுவில் அவர் கோரிக்கை வைத்திருக்கிறார். இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி குமரேஷ் பாபு பிரதான வழக்கில் விதிக்கப்பட்டிருந்த உத்தரவை நீக்கி தற்போது உத்தரவிட்டிருக்கிறார். மேலும் நடிகர் சிங்கமுத்து தரப்புக்கு 2500 ரூபாய் அபராதம் விதித்து அந்த தொகையை வடிவேல் தரப்புக்கு செலுத்துமாறும் நீதிபதி உத்தரவிட்டிருக்கிறார். இதையடுத்து பிரதான சிவில் வழக்கின் விசாரணை தொடர்ந்து நடைபெறும் என்றும் நீதிபதி தெரிவித்திருக்கிறார். சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.